Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்க ரெகுலராக ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதாவது எக்ஸாம் டேட் எப்போ மேம் அப்படின்னு தான் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எக்ஸாம் டேட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மந்த் எண்டுக்குள்ள நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. செகண்ட் வீக் வந்து உங்களுக்கு குரூப் டூ வர்றதுனால தேர்ட் ஆர் ஃபோர்த் வீக்ல கண்டிப்பா நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சப்போஸ் அப்படியே உங்களுக்கு நடக்கலனாலும் கண்டிப்பா உங்களுக்கு அக்டோபர்ல நடந்துரும் எக்ஸாம். ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா அவங்க ரெகுலராகவே அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்ல பாத்தீங்கன்னா நேத்தி கூட ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது ஜூலைல நடந்த எக்ஸாமுக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, மார்க் செக்யூர் லிஸ்ட் எல்லாம் போட்டுட்டாங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் அவங்க கொடுத்துட்டே இருக்கிறதுனால கண்டினியூவேஷன் இருக்கும். ஸோ தமிழ்நாடுக்கு நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கும் ஹால் டிக்கெட் சீக்கிரம் வந்துடும். இப்போ குரூப் டூ வந்து இடையில இருக்கிறதுனால தான் கொஞ்சம் அது டிலே ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா பாத்தீங்கன்னா செப்டம்பர் எண்டுக்குள்ள நடக்கலாம். அப்படி நடக்கல அப்படின்னா அக்டோபர்ல கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஸோ ப்ரிப்பரேஷனை விட்டுறாதீங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. டெஸ்ட் எல்லாமே அட்டன் பண்ணி பாருங்க. நீங்க ரெகுலரா புக்ஸ்லயும் படிச்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக மார்க் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணலாம்னு இருக்கோம். ஸோ இந்த மார்க் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எழுதுற மாதிரி தான் கொஸ்டின் கொடுக்க போறேன். இந்த சண்டே வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டுறேன், மார்க் டெஸ்ட் வீடியோ. நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போ எழுதிக்கலாம். ஸோ அதுக்கு என்னெல்லாம் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா office assistant, gardener, reader, bailiff, sanitary worker, watchman, driver எல்லாரும் எழுதுற மாதிரி கொஞ்சம் சிம்பிள் கொஸ்டினாக தான் நான் கொடுக்க போறேன். ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் செட்ல ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ், அது வந்து எயித் வரைக்கும் தான் இப்போ நான் சிலபஸ் கொடுக்க போறேன். அடுத்து ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஜிகே, அதுலேயே உங்களுக்கு கரண்ட் அஃபேர், சயின்ஸு, சோஷியல் எல்லாமே கவர் ஆகிடும். இது வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் எல்லாருமே காமனாக எழுதலாம். தனியாக ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் மேக்ஸ் கொஸ்டின்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃப் வச்சு ரீடர் எக்ஸாம்ல ப்ரிப்பேர் பண்றீங்களா உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டாக நீங்கள் எழுதிடுங்க. செகண்ட் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் தனியாக மேக்ஸ் கொடுக்குறேன், ஏன்னா உங்களுக்கு டஃப் வச்சு கொடுப்பாங்க. அந்த டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் தனியாக கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஒன் டுவெண்ட்டி கணக்காயிடும். ஸோ எவ்வளோ உங்களால் ஸ்கோர் பண்ண முடியுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து ஈவினிங்கே நான் பப்ளிஷ் பண்ணிடுறேன். இடப்பட்ட கேப்பில் நீங்கள் வந்து சர்ச் பண்ணுறது கூட உங்களுக்கு டைம் இருக்கும். Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃபோட சாம்பிள் காட்ட சொன்னீங்க. இந்த சாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிடிஎஃபோடது. இதில் ஜென்ரல் ஸ்டடீஸ் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், அது பார்ட் பி இருக்கு இல்லையா உங்களுக்கு, அந்த சிலபஸ் கவர் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த கொஸ்டின்ஸ் வேணால் பாருங்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு பிடிஎஃப்லேயே உங்களுக்கு நீதிமன்றம் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். யார் இப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த பிடிஎஃப்ல இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் பேப்பர், ப்ரீவியஸ் இயரில் இருக்கக்கூடிய எல்லா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயும் கொஸ்டின்ஸ் எடுத்து கலெக்ட் பண்ணி இதில் கொஞ்சம் தமிழும் வரும், எல்லாம் கலந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கேன். இது செகண்ட் பிடிஎஃபோட சாம்பிள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் பி கவர் ஆகிற மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே எம்சிக்யூவாக கொடுத்துருக்கேன். அதில் எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் ஆகும். உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல் அந்த முறைகள், அப்புறம் நீர் பராமரிப்பு அந்த முறைகள், சயின்ஸு, சோஷியலு, கரண்ட் அஃபேர் எல்லாமே கவர் ஆகும். நீங்கள் வேணால் சாம்பிள் கொஸ்டின்ஸ் பாருங்கள்.
விடையெல்லாம் கீழே இந்த மாதிரி நீட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இதே போல் கிட்டத்தட்ட நைன்டி டூ பேஜஸ் இருக்குது இந்த பிடிஎஃப். கடைசியாக உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேரும் இணைச்சிருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா recent current affair two thousand twenty ஃபோரில் என்ன விருது, டுவெண்ட்டி த்ரீல டுவெண்ட்டி த்ரீ தான் அதிகமாக உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஒவ்வொரு பிடிஎஃப்லையும் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தான். இது வரைக்கும் ரெண்டு பிடிஎஃப் ரெடியாக இருக்குது. ஸோ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிடலாம். பே பண்ணுறது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
மெட்டீரியலுக்கு உரிய அமௌண்ட்டை இந்த நம்பருக்கு பே பண்ணிடுங்க. பே பண்ணிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. உங்களுக்கு நாங்கள் மெட்டீரியல் அனுப்பி விட்டுறோம். ஸோ மார்க் டெஸ்ட்டுக்கு மெட்டீரியல் கொஸ்டின் கேட்குறேன், ஜென்ரலாகவும் கேட்குறேன். உங்களால் வாங்க முடியலனாலும் ஓகே, நீங்கள் மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்க. நீங்கள் ஓன் ப்ரிப்பரேஷன் இருக்கவங்க எல்லாருமே வந்து மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சண்டே வந்து உங்களுக்கு வீடியோ போட்டுறேன். Thank you for வாட்சிங். All the best for your examination.